நம்மளோடு துணையாக நிற்பார். அவர் நம்மளை எடுத்துக்கொள்ளப் போகிறார். அது சீக்கிரமாக பிரியமானவர்களே, தேவனுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய வரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய அஹ், அரிசுவடியிலே நடங்கள். தாஸ் உங்களை நடத்துகிற அஹ், ஊழியக்காரரை பின்பற்றி நடங்கள். அவர் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் கைவிட மாட்டார். அவர் எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் உங்களை நடத்தி செல்கிறார். எங்கு இருந்தாலும் சரி, எங்கு இருந்தாலும் சரி, நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாக இருக்கிறார். அவர் உங்களை ஒவ்வொரு நாள் நடத்துவார். கண்ணீரை துடைப்பார். கலக்கம் வேதனையை மாற்றுவார். பிரச்சனையை மாற்றுவார். வியாதிகளில் இருக்கிறீங்களா? இந்த வியாதி என்னை தொடர்ந்து பிடித்து கொண்டிருக்கிறது, கொ- தொ- தொற்று நோய் பிடித்து கொண்டிருக்கிறது, கேன்சர் பிடித்து கொண்டிருக்கிறது, இல்லை சுகர் வியாதி பிடித்து கொண்டிருக்கிறது, இல்லை இல்லை கேன்சர், இல்லை கிட்னி வியாதி சுமந்து கொண்டிருக்கிறது, வயிற்று வலி, பல பிரச்சனைகள் இருக்கலாம். இயேசுவை பார்த்து சொல்லுங்கள், இயேசுவின் நாமத்தினாலே இந்த சரீரத்தில் இருக்கிற வியாதி வெளியே போ என்று சொல்லுங்கள். கர்த்தர் அந்த நிமிஷமே கர்த்தர் எல்லாத்தையும் மாற்றிடுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை பெரிய காரியங்களை பெரிய பெரிய ஸ்தானத்திலே நிறுத்துவார். கர்த்தர் உங்களை எப்படியாக குப்பையின் தூசிலும் இருந்த உங்களை தூக்கி எடுத்தார், இன்றைக்கும் எடுப்பார், என்று எப்போதும் எடுப்பார், எப்போதும் உங்களை நடத்துவார், எப்போதும் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை நடத்துவார், ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்தில்.